பாருங்கள், இந்த கன்றுக்குட்டி எவ்வளோ பாசமாக இருக்கு பாருங்கள். அந்த தாயோட இந்த தாயை போட்டு நக்குது. என்ன அதை கொடுத்துக்கிறீங்க பாருங்களேன், அதை கொடுத்துக்கிறீங்க. அதான் அதில் குட்டியை அதில் பால் குடிக்குது. ஆனால் அந்த குட்டிக்கு எவ்வளோ நன்றிக்கிறாப்பா. தாய்க்கு கடிக்குதாய்க்கும் அதுக்கு நாக்கால் போட்டு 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 அது என்ன வலிச்சு அதுக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுத்துக்க போலான்னு பாருங்கள். எப்படி இப்படி மனுஷன் இருப்பான பாருங்க. அப்போ பெற்றோரை மதிக்கான் இல்லையா மனுஷன். ரிலல் வாலித என்ன ரிலல்லாஹி பி ரிலல் வாலித, அல்லாட பொருத்தம் தாய் தாப்பின பொருத்தத்திலேக்கான். அப்போ இப்படி செய்யணும். வயசு வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும்டா, அந்த பிள்ளைய பெற்றோரை கவனிக்கணும். ஒரு தாயும் தாப்புன்னு ஒரு பிள்ளைக்கு இருக்குமெண்டா பெரிய பாக்கியமாகும். அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும், போய் நாங்கள் அவட சுகம் விசாரிக்கணும். அல்லது என்ன அடிக்கடி டெலிஃபோன் எடுத்து கேட்கணும், அவளோட தேவை நிறைவேற்றணும். காசு இருந்தால் அவளை சலானியை கொண்டு வச்சு நாங்கள் எழுங்கண்டு செல்லுவோம். இதெல்லாம் நம்மளோட பிள்ளை அப்படி இல்லை பாருங்க, இது எப்படி நடக்கணும் பாருங்க. இந்த அழகா மாஷா அல்லான்னு சொல்லி நல்லா செஞ்சு அவர் பார்த்தீங்களா, அவர் அன்பை காட்டுறார். பாருங்க மாஷா அல்லான்னு சொல்லி. என்ன ஒட்டுமடாவாப்பா இப்படி நான் தண்ணி வச்சிருக்கேன், அதை குடிக்காங்க பாருங்க. அளவுக்கு வந்தவங்க என்ன ஏன்னா நல்லா கொண்டு ரெண்டு போட்டு சாப்பிட்டு போட்டு ஏங்கி போய் நிற்காம தண்ணி வச்சிருக்கேன், நான் குடிக்க பாருங்க மாஷா அல்லான்னு சொல்லி. இதெல்லாம் நாம செய்கிற நன்மைகள் ஆயிரம் நல்ல விஷயங்கள் தானே. சின்ன எல்லாம் குடிச்சிட்டா. அது சின்ன இருக்க மாட்டேன், முந்தி ரெண்டு தரம் குடிச்சு போட்டு என்ன பெண்ணெல்லாம் என்ன என்னண்டு மேய்கிறாங்க மஷாலான்னு சொல்லி. என்ன நிற்க இது வேறு எப்படி செய்கிறாங்க மஷாலான்னு சொல்லி. பாருங்க எப்படி, பாருங்க எப்படி என்ன எவ்வளோ அன்பை காட்டுறாங்க மாஷா அல்லாஹ். கடும் பாசமான குட்டிடா பாரு. ம் ம் மனுஷனுக்கு படிப்பினை பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயமே கேட்கலாம் பாருங்க. அப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.